ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. எனக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிச்சு, இரும்பலும் அதிகமாகிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக செம்ம இரும்பல், தூங்கவே முடியல. அது ரொம்ப குளிர் கால ஆரம்பிச்சிச்சு. காலைல எந்திரிச்சு வாசல் கூட்டுறது, சாணிலாம் கரைச்சி போடுறது, தண்ணி ரொம்ப ஐஸ் மாதிரி இருக்குது. அதிலே ஒரு மாதிரி சளி பிடிச்சிக்கிச்சு. ஜுரம்லாம் இல்லை, சளி பிடிச்சி தலைவலி மட்டும்தான். நேற்று நைட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தூங்க முடியாமல். அதுக்கப்புறம் போய் காலையில ஹஸ்பண்ட் போய் மெடிக்கலில் போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்தார். டேப்லெட் இன்னும் சாப்பிடல, இப்போ தான் அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். நேற்று நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க என்கிட்ட, உங்களுக்கு வந்து நூறு டாலர் ரீச் பண்ணால் தான் காசு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே தெரியும் அது முன்னாடியே. நீங்கள் வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு வியூ போடலாம், இன்னும் கொஞ்சம் நிறையா கொஞ்சம் இது பண்ணுங்கள், வேறு மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வேறு மாதிரி நானுமே ட்ரை பண்ணி நான் வீடியோ போடுறேன். எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நம்மளால முடிஞ்சதை நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம் வீடியோ, அதுக்கே வியூ போக மாட்டேது அப்படிலாம் சொல்லி நான் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி எனக்கு நீங்கள் கொஞ்சம் பேசக்குள்ளே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரி இருக்குது. பார்ப்போம், நம்ம கஷ்டப்படுறது ஒன் டைம் வீண் போகாதில்ல, அந்த நம்பிக்கையில் தான் நானுமே இருக்கிறேன். அன்றைக்காவது நான் கஷ்டப்படுறதுக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும். அந்த கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கும் முட்டைக்கோசும் சேர்த்து தான் ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோஸு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதை வச்சு தான் சேர்த்து ஒரு பொரியலும் குழம்பு கொஞ்சம் பொரியல் மாதிரி தான் பண்ண போகிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிட்டேன். மசாலா வந்து அக்கா பொண்ணு வந்திருக்கா, அவள் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. ஃபஸ்ட் நம்ம கோஸு க்ளீன் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். கோஸும் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும்னு நினைக்கிறேன். சுடு தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன், அதனால தான் ஆவி பறக்குது. சரி நம்ம எடுத்து வேக வச்சிடலாம். கோஸும் உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிக்கலாம். தனியாக கோஸும் உருளைக்கிழங்கும் நல்லாவே வெந்துருச்சு. தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். அக்கா பொண்ணு தான் மசாலா ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்தா. காரம் அதிகமாக சேர்க்கல, ஏன்னா அவள் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு காரம் கம்மியாக தான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் சேர்க்கல அரைக்கிறதுக்கு. அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வடை சட்டியுமே அது கூட வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றி இது பண்ணணும். நாங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டேன், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டேன். கடுகு ஜீரகம் தான் சேர்த்துக்கிறேன். இன்னும் பொரியல, நல்லா பொரியட்டும். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
இந்த வெங்காயம் வந்து பெருசாக வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயம் எனக்கு பெரிய வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கட் பண்ணுறதுக்குமே அழகாக இருக்கும், ஒரு மாதிரி நீட் நீட்டாக வரும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே சேர்த்துட்டோம். அனல் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த மூலிங்கல் மரம் இருக்குல்ல, அது வந்து நம்ம ஒரு மரம் வச்சாலுமே அனல் அதிகமாக ஆயிடுமே, அதுதான் வச்சுட்டேன் அடுப்பில். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, கொஞ்சம் கருகிடுச்சு. பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு அஞ்சு நிமிஷத்தில் அனல் அதிகமாக கொடுத்த உடனே மசாலா சேர்த்துக்கலாம். அதனால ஒரு கட்டி நான் தனியாக எடுத்து வச்சு வச்சுட்டேன். ஒன்று தான் வச்சோம், அதுவே அவ்வளோ அனல் ஆயிடுச்சு. இப்போ எதுவுமே கிளறி விட்டுடலாம். மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். நான் மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அக்கா பொண்ணுலாம் வந்திருக்கா, அவள் சாப்பிட மாட்டா காரம் அதிகமாக, அதுக்காண்டி இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் இதாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கோசி உருளைக்கிழங்கு சேர்த்து மூடி வச்சிடலாம். வதக்கி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது கூட பச்சை சுண்டல்லாம் இருக்குல்ல, பட்டாணின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். அது இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி நான் வீட்டில் இருக்கக்குள்ள எனக்கு அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க ஒன் டைமு. அது எப்படின்னா சப்பாத்தி பூரி அந்த மாதிரி. இது கூட வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறைய போட்டு, இங்கே தான் மசாலா, இந்த ஊர் மசாலா உங்களுக்கு தெரியும். அம்மா மசாலா எதுவும் சேர்க்க மாட்டாங்க, வெறும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து போட்டு பச்சை பட்டாணி இல்லை வெள்ளை பட்டாணி இருக்குல்ல, அது சேர்த்து சப்பாத்தி, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, பூரிக்கெலாம் பண்ணி தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அம்மா பண்ணுறது. ஆனால் அம்மா அளவுக்குலாம் நமக்கு டேஸ்ட்டாக பண்ண முடியாது. ஓரளவுக்கு கொதிச்சு வந்துருச்சு, நம்ம எடுத்து இதை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு பாருங்கள். அம்மா வந்து ஆனால் இது கூட தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி செய்வாங்க. அம்மா கையில் சாப்பிடணுமானே ஆசையாக இருக்குது. ஆனால் அம்மா இப்போ பக்கத்துலலாம் எப்போ ஊருக்கு போயிட்டு எப்போ இது அம்மா கையில் சாப்பிட்ணும், ஊருக்கு போயிட்டு அம்மா கையால் என்னென்ன நினச்சேனோ அது எல்லாமே அம்மா கையில் செஞ்சு சாப்பிட்ணும் ஆசைப்பட்றேன். சேர்த்து மூடி வச்சிடலாம். உப்பு நான் முன்னாடியே சேர்த்துட்டேன். இது வந்து நெல் அடித்து வச்சோம்ல, அது வந்து எல்லாமே அடித்து முடிச்சாச்சு. அந்த கொஞ்சமாக தான் இன்னும் இருக்கும். வைக்கல எல்லாமே அந்த சைடில் எடுத்து தனியாக வச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து இப்போ அது உதறி விட்டு தான் இருக்காரு. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே அந்த தூசிலாம் எட்ட வந்துடும் இந்த மாதிரி உதறினா. பாருங்கள் எப்படி உதறி வச்சிருக்காருன்னுட்டு. இன்னும் சாக்கில் இருக்குது, அதை எடுத்து கொட்டி இது பண்ணுவாங்க. எங்கள் அக்கா பொண்ணு என்ன பண்ணி வச்சுருக்கா, நான் ஆட்டுக்குட்டிலாம் குளிருதுன்னு சொல்லிட்டு பெட்ஷீட் போட்டு அதுக்கு மூடி வச்சிருக்கிறா. இல்லை மாமியார் தான் இப்போ தூவிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே ஒன்று போயிடுச்சு கருப்பு கலர் குட்டி. இப்போ தான் எனக்கு ஒரு வழியாக வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ தான் சாப்பிடவும் போகிறேன். அந்த குழம்பு சாப்பாடு சாப்பாடு கொஞ்சம் கொழைய விட்டுட்டேன் இன்றைக்கி நான். அதனால் அப்படி இருக்குது. சரி வாங்க சாப்பிட்றலாம்.
உருளைக்கிழங்கு முட்டைகோஸ் பொரியலும் பண்ணி முடிச்சாச்சு. தொண்டை ஒரு மாதிரி கர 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 கரன்னுது. காலைல கூட டீ குடி, இஞ்சி மிளகுலாம் நிறையா தட்டி போட்டு தான் நான் குடித்தேன். வீட்டுக்காரர் சொன்னார், நான் இஞ்சி மட்டும் தான் போட்டு குடிக்கலாம்னு நினச்சேன். அவர் தான் சொன்னார், மிளகும் சேர்த்து போட்டு குடி, அப்போ தான் உனக்கு தொண்டை அந்த மாதிரி கரகரன்னு வராது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே இது பண்ணி போட்டேன். இங்கே வச்ச நெல்லுலாம் நேற்று அடித்து வச்சுருந்தாங்கள்ல, அது எல்லாமே அடித்து முடிச்சுட்டாங்க. இப்போ மாமியார் வந்து அதை தூவிக்கிட்டு தான் இருக்காங்க. தூவிட்டுனா இந்த தூசிலாம் தனியாக போயிட்டு நெல் தனியாக வந்துன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தூவிட்டு தான் இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்து வயலுக்கு தான் போயிருக்காரு. நீங்கள் வேலைக்கு போகல. வயல் எப்படி இருக்குது? நேற்று வேணால் காற்று அடிச்சுது, மழை அவ்வளோவும் பெய்யல. காற்று தான் நைட்டு ஃபுல்லாக நிறைய அடிச்சுது. மழை கொஞ்சமாக லைட்டாக தான் பேஞ்சுது. அதுக்காண்டி அங்கே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நானும் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். அப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு மெடிசன் போட்டு ஃபஸ்ட்டு தூங்க தூங்கிடுவேன். ரொம்ப ஒரு மாதிரி தலைலாம் வலிக்குது, ஒரே தலை இதை தூக்கி வச்சு பாரம் மாதிரி இருக்குது. போயிட்டு மெடிசன் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.